என்ன அந்த அப்பளம் மூணு மூணு அப்பளம் ஒவ்வொரு இலையில ஒவ்வொன்று வச்சிருக்கல, கூட ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு ஆளுக்கும் மும்மூணு அப்பளம். நீங்க
ஒவ்வொரு ஆளுக்குங்களா?
பௌர்ணமி தினத்துல வந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி அனுக்கிரகமாக தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லை, பல்வேறு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் உலகம் முழுவதும் உள்ள ஒரு பன்னிரெண்டு நாட்டிலிருந்தும் நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி ஆகட்டும், அன்னை புவனேஸ்வரி அம்மாவாகட்டும், சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் ஆகட்டும், இந்த பகுதியில் இருக்க நூற்றி எட்டு சித்தர்களும் நீங்கள் எங்கள் அருபமாக ரூபமாக வந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் கோயிலில் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை பூஜையில் வந்து அவங்க வந்து கலந்துக்கிட்டு இங்கே வந்து வேண்டுதா பிரார்த்தனை பண்ணவங்களுக்கு அனைவருக்கும் அவங்க ஏழு ஏழு ஜென்மங்கள் செஞ்ச பாவங்களையும் நீக்கி பதினாறு பேரு பேரு வகை செல்வங்களையும் கிடைக்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை நினச்சி, இதுதான் உங்களுடைய குலதெய்வம், இந்த குல உங்களுடைய அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் நம்ம புவனேஸ்வரி அம்மாவையும் நினச்சி சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடியும் நினச்சி உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி வணங்குங்க. அவங்க இங்கே வருவாங்க. ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை வந்து ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தினத்திலையும் பக்தர்கள் பங்களிப்போட அன்னம்பளிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு சீரும் சிறப்புமா. இதில் நீங்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ப ஒவ்வொரு பணியும் செஞ்சாலும் சரி தான், காசு பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம்லாம் கிடையாது. பொருளாக கொடுக்கலாம், எதாவது கொடுக்கலாம். அங்கே வந்து வாங்க, வணங்குங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன கொடுக்கணும், நீங்கள் என்ன அவருக்கு செய்யணும்னு ஐயாவுக்கு வந்து தெரியும். அதனால் வந்து மனப்பூர்வமாக வாங்க, நல்லா இருப்பீங்க. அதனால் ஒரு நிமிஷம் இதெல்லாம் நினச்சி ஐயாவை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்கு பிறகு பூஜை, அன்னதானம், எல்லோரும் பிரசாதம் வாங்கிட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு நீங்கள் செல்லலாம். அடுத்தால வாய்ப்பு இருக்க சொல்லலாம். நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை வந்து வணங்கி அவரை ஆசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு வணங்கி வரக்கிறேன் வரவேற்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆ பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி. ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நூத்தி எட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் பதினெட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அறவளர்த்த நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய
சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
இருந்ததுக்கு இவ்வளோ பொருளெல்லாம் தியாகம் பண்ணி இவ்வளோ இது
ஆமாம், செய்யணும் இல்லையா, ஒரு ஆளை பிடிச்சி.
இந்த சர்வீஸை பிடிச்சி சர்வீஸ் வாங்கி நல்ல பம்ப் செட்லாம் வச்சு அமைச்சிட்டுற.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பகவான் செய்யணும், நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. அவன் அணிக்கே இருந்தால் எல்லாம் நடக்கும்.
எல்லாம் அவன் செயல்.
நோண்டா ஒரு பத்து பேர் வர மாட்டேங்காங்க.